Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சுறுசுறுன்னு காரமான Kara chutney. இந்த மாதிரி Kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த கார சட்னிக்காகவே இட்லி தோசை செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு 8லேருந்து 9 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கங்க. அடுப்பை குறைச்சி வச்சு மிளகாயை வறுத்தெடுத்துக்கங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த அளவு மீடியம் காரத்தில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் லேசாக செவக்க ஆரம்பிக்கணும், ரொம்பவும் கருக்கிடக்கூடாது. இந்த அளவுக்கு வறுபட்டதும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே எண்ணெயில் ஒரு 30 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பெரிய பல் பூண்டாக சேர்த்துருக்கேன், சின்ன பல் பூண்டுனா இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூண்டை எண்ணெயிலேயே லேசாக வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு லேசாக வதங்க ஆரம்பித்ததும் எந்த அளவுக்கு பூண்டு எடுத்தீங்களோ அந்த அளவில் பாதி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி லேசாக நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பூண்டு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து 2 பெரிய நல்ல பழுத்த தக்காளியை அதனுடைய கெட்டியான பகுதியை மட்டும் நறுக்கி எடுத்துட்டு இந்த மாதிரி 2 பாதியாக நறுக்கி எடுத்துக்கங்க. இப்போ நறுக்கிய தக்காளியை அதே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த தக்காளியை இந்த மாதிரி லேசாக நகர்த்தி நகர்த்தி விட்டு இந்த தக்காளியை வேக வச்சுக்கலாம். தக்காளியோட ஒரு பக்கம் நல்லா நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நாம் பொறுமையாக வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி தக்காளி நம்ம வதக்கி செய்யும்போது அதோட டேஸ்ட்டு நார்மலாக நம்ம பொடி பொடியாக நறுக்கி செய்கிற தக்காளி சட்னியை விட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் லேசாக நிறம் மாறினதுக்கப்புறம் அடுத்த பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் தக்காளி நல்லா வதங்கி அதோட தோல் லேசாக சுருங்கி வரட்டும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்பப்போ லேசாக தள்ளி விட்டுக்கங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியோட பின்பக்கமும் நல்லா இந்த அளவுக்கு தோல் சுருங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ வதக்கி வச்ச பூண்டு தக்காளியோட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க.
இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா தண்ணி சேர்க்காம மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச சட்னியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல டேஸ்டான கார சட்னி, பூண்டு கார சட்னி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். சுட சுட இட்லி தோசை கூட கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.